இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனங்களின் தலைப்பு ஓடு ஓடு ஓடிக்கொண்டே இரு. கடிகாரத்தின் முள்ளாகப்பட்டது எவ்வாறு ஓடிக்கொண்டே ஒவ்வொரு மணி துளி நேரங்களையும் துல்லியமாக நமக்கு கொடுக்கிறதோ, எவ்வாறு ஓட்டப்பந்தய வீரர் ஓடிக்கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் தன் இலக்கை அடைய முடிகிறதோ, எவ்வாறு உங்கள் இருதயம் மரிக்கும் மட்டும் ஓடிக்கொண்டே இருக்கிறதோ, எவ்வாறு உங்கள் சுவாசம் நீங்களும் நானும் மரிக்கும் வரை ஓடிக்கொண்டே இருக்கிறதோ, அதே போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறவர்கள், ஆண்டவர் இருக்கும் இடத்திலே நானும் வசிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் ஆண்டவரின் வசனத்தை வாசித்து தினந்தோறும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன் ஓடணும்னா, உங்கள் வாழ்க்கை தேவைக்கு ஓடணும், உங்கள் பசி ஆற்றுவதற்கு சம்பாதிக்க ஓடணும், உங்கள் பிள்ளைகளை பள்ளிகளில் விடுவதற்கு ஓடணும், உங்கள் மனைவிக்கு உதவி செய்ய ஓடணும். உங்கள் மனைவியை தயவு செய்து நீங்கள் துன்புறுத்தாதீர்கள். உங்கள் மனைவிக்கு தேவையானவற்றை, உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. கடமையிலிருந்து தவறி விடாதீங்க. உங்கள் கடமைக்காக ஓடுங்க. வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்துள்ள குடும்பத்திற்காய் ஓடுங்க. அதை விட முக்கியம் உங்கள் ஆத்துமா அந்த பரமாத்மாவாகிய இயேசுவினிடத்தில் சேரும் வரை நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அன்றியும் பாவத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடு என்று சொல்லுகிறார். ஆம், பாவத்துக்குரிய இச்சைகள், என்னெல்லாம் இச்சை வருதோ, என்னெல்லாம் ஆசை வருதோ, அது உங்களை பாவத்திற்கு கொண்டு போய் விடும் என்றால் அதற்கு நீ விலகி ஓடு. சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா சுத்த இருதயம் யாருக்கு இருக்குன்னு நீங்கள் பாருங்க. உங்கள் ஊழியக்காரர்களுக்கு சுத்த இருதயம் இருக்குது, உங்கள் ஊழியக்காரிகளுக்கு இருக்கிறது, உங்கள் குருக்களுக்கு இருக்கிறது, உங்கள் கன்னியர்களுக்கு இருக்கிறது என்றால் நீங்கள் அவர்களோடு நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடுங்கள். அவர்களிடத்திலே நீங்கள் போவீர்களே ஆனால் இந்த மாதிரி காரியங்கள், நல்ல காரியங்களை நீங்கள் அவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். எனவே அதற்காக நீங்கள் ஓடுங்க. சண்டே சர்வீஸ், ஞாயிறு திருப்பலிக்கு தவறாமல், நேரம் தவறாமல் செல்லுங்க. நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு செல்லுங்க. எப்படி ஒரு திருமணத்திற்கு போறீங்களோ அதே போன்று சுத்தமாக குளிச்சுக்கிட்டு, ஷேவ் எல்லாம் பண்ணிக்கிட்டு, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் பார்க்க போகிறவர் உங்களுக்கு நித்திய வாழ்வை கொடுக்க போகிறார். இருதயத்திலே சுத்தமும் உடலிலே சுத்தமும் ஆடையிலே சுத்தமுமாய் நீங்கள் ஓடிப்போய் அவர் தரிசிக்கும் பொழுது அவரை உங்களை பார்ப்பார். என் பிள்ளை எனக்காக இவ்வளவு பரிசுத்தமாய் வருகிறானே என்று சொல்லி பரிசுத்தராய் இருக்கிற அவர் பரிசுத்தமாய் இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து நமக்கு என்ன தேவைகளோ இந்த உலகத்திலே அவைகளை செய்து கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆதியாகம புத்தகத்திலே 39ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்திலே ஒரு நிகழ்வு நடக்கிறது. அப்பொழுது அவன் அவனுடைய வஸ்திரத்தை பற்றி பிடித்து என்னோடு சயனி என்று சொல்லுகிறார். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு திருமணமான ஸ்திரீ ஒரு வாலிபனை நோக்கி அவன் ஆடையை பிடித்து, அவன் வீட்டில் இருக்கிற பையன், வேலை செஞ்சுட்டு இருக்க பையன் ஆடையை பிடித்து என்னோடு படு, என்னோடு உறவு கொள் என்று ஆடையை பிடிக்கிறார். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு விட்டு ஓடி போனான். அந்த வாலிபன் யோசேப்பு. அவன் பாருங்க, வாலிப பருவத்தில் இருந்தும் அந்த வாலிப பருவத்திற்குண்டான ஆசா பாசங்களை அவன் விரும்பாத காரணத்தினால் இயேசு அவனை விரும்பினார். அவன் திருமணம் வரைக்கும் இயேசு கொடுத்த ஒவ்வொரு கட்டளைகளையும் நிறைவேற்றின காரணத்தினாலே அவனை ஒரு பெரிய இடத்திற்கு அதிபதியாக தேவன் நியமித்தார். நீங்களும் நானும் கூட தேவனுக்கு உண்மையாய் இருந்து, தேவ பார்வையிலே உத்தமமாய் இருந்து, பாவம் செய்யாமல் தேவனுக்கு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ நினைத்து வாழ்வோமேயானால், எவ்வாறு யோசேப்பை அதிபதியாய் மாற்றினாரோ அதே போன்று உங்களையும் என்னையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிபதியாய் மாற்றுவார் என்பதிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது.
எனக்கு நிறைய பேர் குறுஞ்செய்தி அனுப்புகிறாங்க. பிரதர், நான் நல்லா இருக்கிறேன் பிரதர், எனக்காக ஜெபிச்சுக்க, நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆலயத்துக்கு போயிட்டு வரும்போது கூட ஒரு அன்பு சகோதரி என்னை பார்த்து விஷ் பண்ணாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு முழங்கால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு ஓய்வில் இருக்காங்க. அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறேன். ஆண்டவர் அவர்களுக்கு குணத்தை கொடுத்திருக்கிறார். இன்னொரு சகோதரி கணவரை மரித்து தனியாக இருக்கிறார்கள். என்னை விட ஒரு வயது மூத்தவர்கள். அவர்கள் என் எதிரிலே வரும்பொழுது, அண்ணே எப்படி இருக்கீங்க அண்ணேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் நல்லா இருக்கமான்னு சொல்லுவேன். அதே போன்று யாராவது உங்களை பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால், நீங்கள் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருந்தால் நல்லா இருக்கிறேன்னு சொல்லணும். ஏன்னா அதை பார்க்கும் பொழுது அவர்கள் யோசிப்பார்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட காலம் முதல் இவர் நன்றாக இருக்கிறார், அவர் முகத்திலே ஒரு பொலிவு இருக்கிறது, அவர் ஆடை ஆபரணங்களிலே ஒரு பொலிவு இருக்கிறது, அவர் போக்குவரத்திலே ஒரு பொலிவு இருக்கிறது. நானும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு முழு மனதாய் அவரை சேவிப்பேனே ஆகில் எனக்கும் இதை போன்ற ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று அவர்கள் எண்ண வேண்டும். எனவே உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வாதங்களை நீங்கள் பிறருக்கு மறைக்காதீர்கள். நான் கூட என் மனைவி கிட்ட சொல்கிறது உண்டு, கோயிலுக்கு போகும்போது நிறைய நகையை போட்டுட்டு வாமான்னு சொல்லுவேன். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு தெரியணும், இவங்க ஆண்டவரை ஆசீர்வாதமாய் ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகள், ஆண்டவர் இவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று பார்த்த உடனே தெரியணும். உங்கள் சட்டை கசங்கி போன சட்டை, பழைய சட்டை, கிழிஞ்ச பேண்ட்ஸ் எல்லாம் போடாதீங்க. இருக்கிறத கந்தையானாலும் கசக்கி கட்டி ஆண்டவரின் சமூகத்தில் பொலிவோடு ஆண்டவரை துதியுங்கள். அவர் பரிசுத்தர் மட்டுமல்ல, அவர் செல்வந்தர், அகில உலகத்திற்கும் ராஜாதி ராஜா, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் பிச்சைக்காரர்களாகவோ ஏழைகளாகவோ இருக்க அவர் விருப்பப்படவே மாட்டார். எனவே நீங்கள் பாவத்தை விட்டு ஓடி பாருங்க, இயேசுவின் வார்த்தையை நாடி பாருங்க, இயேசுவின் பாடுபட்ட அந்த ஒவ்வொரு நிகழ்வையும் தியானித்து உங்கள் பாவ அறிக்கையை நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் தனியாக இருக்கும் பொழுது கதவுகள்லாம் சாத்திக்கிட்டு உங்கள் மனசை விட்டு ஆண்டவர்கிட்ட அழுது ஜெபிங்க.
ஆண்டவரே, நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்து என்னால் வரை செய்த எல்லா பாவங்களையும் மன்னியும் ஆண்டவரே. இனி நான் பாவத்தை விட்டு ஓடுகிறேன் ஆண்டவரே. இனி நான் பாவம் செய்வதில்லை ஆண்டவரே என்று சொல்லித்தான் பாருங்களேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. கத்தோலிக்க பைபிளில் சீராக் ஆகமத்தில் 21ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் மிகவும் அழகாக சொல்கிறது. நீங்கள் எல்லா பைபிளும் படிக்கலாம். தள்ளுபடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு சில பைபிளை படிக்காமல் இருக்காதீங்க. எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை. ஆண்டவர் நல்லது சொல்கிற எல்லாம் அவருடைய வார்த்தை. தீயதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், நல்லவைகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 3-4 பைபிள் வச்சுருப்பேன். ஏன்னா எல்லா பைபிளும் இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தையை இந்த வேலைக்காரன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஆண்டவருடைய வார்த்தையின் மீது உள்ள ஒரு வாஞ்சை, ஆண்டவரின் வார்த்தையின் மீது உள்ள ஒரு காதல், அந்த வார்த்தைக்காக தினந்தோறும் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆண்டவரே, நீர் எனக்கு போதியும் ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. பார்க்குறவங்க எல்லாத்துக்கிட்டையும் உடைய வார்த்தையை சொல்லணும் ஆண்டவரே, பார்க்குற எல்லாத்துக்கிட்டையும் வார்த்தையை பேசணும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்பதுண்டு. இந்த சீராக்கு 21:2 என்ன சொல்லுதுன்னா, பாம்பை கண்டு ஓடுவதை போல பாவத்தை விட்டு ஓடு. ஒரு பாம்பு வந்து உங்களையோ என்னையோ தீண்டும் பொழுது எவ்வாறு தலை தெறிக்க அந்த பாம்பின் தீண்டுதலிலிருந்து தப்பித்து கொள்ள ஓடுவோமோ அப்படி பாவத்தை விட்டு ஓடு. நீ பாவத்தின் அருகே சென்றால் அது உன்னை கடிக்கும் என்று சொல்லுகிறார். இந்த பாவம் தான், பாம்பு தான் ஆதியில ஏவாளை நோக்கி சொன்னது, நீ இந்த பழத்தை சாப்பிட்டா ஆண்டவரை போன்று மாறிவிடுவாய். அவள் நம்பினால் அவள் வாழ்க்கையே சீரழிந்து போய்விட்டது. அவள் நிமித்தம் மரணம் வந்தது, அவள் நிமித்தம் சாபம் வந்தது. நீங்களும் நானும் ராஜாவாக ராணியாக அந்த ஏதேன் தோட்டத்தில் இருக்க வேண்டியவர்கள் இன்று அவர்களின் நிமித்தம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் செய்கின்ற பாவத்தின் நிமித்தம் நாளை உங்கள் பிள்ளைகளோ உங்கள் வம்சமோ கஷ்டப்படக்கூடாது. எனவே நீ பாவத்தை அருகில் சென்றால் அது உன்னை கடிக்கும். அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள் போன்றவை. பாருங்க, இந்த சீராக்கு எழுதின புத்தகம் 21:2 அழகா சொல்றாரு, இந்த பாம்பின் பற்கள் சிங்கத்தின் பற்களை போன்றவை, அவன் மனிதன் உயிரை போக்கிவிடும். இந்த பாவம் செய்கிற மனிதர்கள் பார்த்தீங்கன்னா உயிர் போய் நரகத்தில் நித்தம் வெந்து கொண்டிருப்பார்கள்.
இரக்கமே கிடைக்காது ஆண்டவருக்கு. ஏனென்றால் ஆண்டவர் வாய்ப்பு நிறைய கொடுக்கிறாரு. அந்த வாய்ப்பை அவங்க பயன்படுத்திக்காம பாவம் செய்து கொண்டே இருந்த காரணத்தினாலே அவர்கள் சாத்தானின் பிள்ளைகளாய் சபிக்கப்பட்டு எரி நெருப்புக்குள் தள்ளப்படுகிறார்கள். இன்று கூட ஆண்டவர் உங்களை நேசிக்கின்ற காரணத்தினாலே, என்னை நேசிக்கின்ற காரணத்தினாலே, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற வேத வசனங்கள், ஓடு, ஓடு, ஓடிக்கொண்டே இரு. பாவம் இருக்கிற இடத்துல, பாவம் செய்கிற இடத்துல உனக்கு வேலை இல்லை, நீ ஓடு. எதற்கு ஓட வேண்டும் என்றால், உன் ஆத்துமாவை தப்பிக்க வல்லவராய் இருக்கின்ற இயேசுவினிடத்திலே ஓடு. உன் ஆத்துமாவை தப்பிக்க வல்லவராயிருக்கிற இயேசுவின் வார்த்தையினிடத்திலே ஓடு. உன் வார்த்தையை தப்புவிக்கின்ற சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களோடு நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி ஓடு என்று சொல்லுகிறார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்டு நீங்கள் ஓடுவீர்களேயானால் நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all. Remain blessed.